ஹாய்ங்க, welcome to my channel Cook and Cultivate. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோவும் பண்ணுங்கள். இப்போது நம்ம தள்ளுவண்டி ஸ்டைலில் தான் பிரியாணி பார்க்க போகிறோம். தள்ளுவண்டியில் அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும், ஆனால் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தள்ளுவண்டி ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறேன். இது வந்து இந்த பாத்திரம் வந்து காலையில் வெண்ணெய் நான் வீட்லேயே எடுத்து நெய் காய்ச்சி வச்சுருக்கேன். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஏடை சேர்த்து வச்சு அதில் நான் வெண்ணெய் எடுத்து எப்பயுமே நான் வீட்லேயே தான் நெய் காய்ச்சுவேன். அதே பாத்திரத்துலேயே தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு தக்காளி பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு இடிக்கல்லில் இஞ்சும் பூண்டும் நல்லா இடித்து வச்சுப்போம். வெங்காயம் சாப் பண்ணுற அந்த கட்டரில் தக்காளியை ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பெருசாக வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா புதினாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெண்ணெய் காய்ச்சின பாத்திரத்துலேயே நம்ம கடலெண்ணெயை விடுறோம். அந்த சாதத்துக்கு ஏற்ற அளவு கடலெண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போது நம்ம வீட்டில் என்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு, சீரகம், ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இவங்களை அப்படியே நம்ம எண்ணெய் காஞ்சதும் பொரித்து எடுத்துப்போம். இவங்க நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது வெங்காயமும் பச்சை மிளகாயையும் நல்லா போட்டு வதக்கி விட்டுடுவோம். பச்சை மிளகாயை உடச்சி வதக்குங்க, சில நேரம் வெடிச்சிடலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அப்போ டேஸ்ட் அவ்வளோக்கு அவ்வளோ கூடிக்கிட்டே இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கியிருக்கு. இப்போது தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை நம்ம அப்படியே போட்டு வதக்குறோம். இஞ்சி பூண்டை அரைக்கிறத காட்டிலும் இது போல் தட்டி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இவங்களையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போது நம்ம நிறைய கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புதினாவை அப்படியே நம்ம இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கி விட்டுடுறோங்க. நல்லா எண்ணெயில் இந்த புதினா வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே சுருண்டுடும். யாரும் எடுத்து கீழே எடுத்து தூக்கி போடவே மாட்டாங்க. இப்போ புதினாவையும் நல்லா வதக்கிட்டோம். இப்போது சாப் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் தக்காளி, அந்த தக்காளியை இந்த கலவையில் போட்டு அவங்களையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இது ஏன் இந்த மாதிரி வெங்காயம் சாப்பரில் நான் போட்டு வதக்கியிருக்கேன்னா கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி முழுசாகவும் தெரியும், சில நேரத்தில் தெரியாவும் இருக்காது. அதனால் இப்போ இது நல்லா சுருண்டு வதங்கிடும், நல்லா வதங்கிடும். இந்த எண்ணெயிலேயே நல்லா இவங்க வந்து சாப் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வதங்கிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போ ஹைலைட்டே இதாங்க, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலாவை போட்டுக்கிறேன். இவங்க எல்லாரையும் ஒன்றா போட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இந்த நெய் பாத்திரத்துக்கு அதுக்கும் இந்த எண்ணெய் நம்ம கடலெண்ணெய் விட்டதுக்கு அதுக்கும் செமையாக வாசனை, தக்காளி புதினா இவங்களுடைய வாசம் செமையாக இருக்கும். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நார்மல் ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன் நான். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற அளவு உப்பு, கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இந்த கேப்பில் நம்ம அரிசியை ஊற வச்சு வச்சுருப்போம் முதலையே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சி அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதி வர அளவுக்கு இருக்குது. அரிசி ஊறினது ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா நுரைச்சி வந்திருக்கிறாரு, கொதியும் வர ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசியை போடணும். அப்போ தான் பத்தே நிமிஷத்தில் நமக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். அரிசியை போட்டு நல்லா கலந்து விட்டுடணும் நம்ம. இப்போ அரிசியை போட்டாச்சு. நல்லா ஒரு கிளறு கலரி விட்டுருவோம். அரிசியும் இந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா ஒரு கலருனோன்னா எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுவோம். பத்தே நிமிஷத்தில் இந்த சாதம் ரெடி ஆகிடும். இந்த சாதம் டிஃபனுக்கு இல்லை பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம பேக் பண்ணி கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போயே எவ்வளோ தூரம் உதிர் உதிராக சாதம் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இறக்குற ஸ்டேஜில் நல்லா பு கொத்தமல்லியை நல்லா போட்டு இறக்கி விட்ருவோம். கொத்தமல்லி வந்து அந்த பச்சை வாசத்தோடு நம்ம கலர்ற போது இந்த சாதத்தோட அல்டிமேட்டே அங்கே தாங்க இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அங்கங்கே கொஞ்சம் திக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you.